எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. உங்களுக்கு வேற வேலையே இல்லையா, நிம்மதியா இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிற மாதிரி வந்திருக்கார் தோனி. என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டன் பதவியில இருந்து தோனி விலகினாலும் கூட அவருக்கு ரசிகர்கள் மத்தியில இருக்க ஈர்ப்பு கொஞ்சமும் குறையவே இல்லை, இன்னும் அதிகரிச்சுட்டே தான் இருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டா சேப்பாக் மைதானத்துல லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணிக்கு எதிரான போட்டியில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்ப வந்து தன்னை திரையில காட்டின கேமராமேனை அடிக்கிற மாதிரியான சைகை செஞ்சிருக்கார் தல தோனி. அந்த போட்டியில சிஎஸ்கே அணி முதல்ல பேட்டிங் செஞ்சாங்க. அப்ப கடைசி 5 ஓவர்கள்ல ருத்ராஜ் கெய்க்வாட், சிவம் துபே ஜோடி அதிரடியா ரன் குவிச்சிட்டு இருந்தாங்க. தோனி கடைசி சில ஓவர்கள்ல தான் பேட்டிங் செய்ய வருவார் அப்படிங்கறனால ரசிகர்கள் பலர் விக்கெட் விழுந்தா தோனி பேட்டிங் செய்வாரா அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருந்தாங்க. இந்த போட்டி சென்னை சேப்பாக் மைதானத்துல நடைபெற்றனால ரசிகர்கள் இன்னும் ரொம்ப ஆர்வமா தோனிக்காக காத்துட்டும் இருந்தாங்க. இந்த நிலையில தோனி ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்ததை கேமராமேன் பதிவு செஞ்சாரு. அது மைதானத்துல இருந்த பெரிய ஸ்கிரீன்ல காட்டப்பட்டுச்சு. அப்ப வந்து ரசிகர்கள் பயங்கரமா ஆர்ப்பரிச்சாங்க. அதை அடுத்து தோனி தன்னோட கையில இருந்த பாட்டில வச்சு கேமராமேனை அடிக்கிற மாதிரியான சைகை செஞ்சிருக்காரு. அந்த காட்சி சோசியல் மீடியால பயங்கரமா பகிரப்பட்டுட்டும் வருது. அதுக்கப்புறமா அந்த போட்டியில 20வது ஓவர்ல கடைசி பந்துல மட்டுமே பேட்டிங் செஞ்சார் தல தோனி. அந்த ஒரே ஒரு பால்ல 4 அடிச்சு சிஎஸ்கே ரசிகர்களை குஷியிலையும் ஆழ்த்தியிருந்தாரு. இந்த போட்டியில சிஎஸ்கே அணி 210 ரன்களை குவிச்சாங்க. அடுத்த ஆடின லக்னோ அணி 6 விக்கெட் வித்தியாசத்துல வெற்றியும் பெற்றாங்க. தோனி பேட்டிங் செஞ்சதை பார்த்த மகிழ்ச்சியோட சிஎஸ்கே ரசிகர்கள் குஷியோடையும் போயிருந்தாங்க.
இந்த அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.